அப்போ நம்ம வந்து எட்டையர் ஊழியத்துக்கெல்லாம் போகும்போது நம்ம அப்படி கொடுக்கும்போது பஜார் வழியே கொடுத்தோன்னா அந்த ஹோட்டலில் வாங்கினோன்னா உடனே அதை வாங்கி ஏதாவது பொதிஞ்சு கிழிச்சிருவாங்க. சில ஆட்கள் கொடுத்துருவாங்க, பொதிஞ்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் ஒரு தடவை போயிருக்கும்போது நாங்கள் தாசன் குழந்தை எல்லோரும் போயிருந்தோம். போன சமயத்தில் அப்படி கொடுக்குற சமயத்தில் அப்படி இது பண்ணோடனே கூட வந்தவங்க சொன்னாங்க, பாருங்க டீச்சர் நாங்கள் கொடுக்கோம், அதை வாங்கி உடனே போண்டா பொதிஞ்சு கொடுக்காரு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் சொன்னேன், அந்த ஆளுக்கு ஆண்டவரோட வசனம் கொடுக்கல, இவர் யாருக்கு போண்டா பொதிஞ்சு கொடுக்காரோ அவருக்கு அவர் ஆண்டவர் என்ன செய்வார், சந்திக்கணுங்கிறது ஆண்டவருடைய சுத்தம். அதனால் அவர் என்ன செய்தார், அவருக்கு கொடுத்துருக்காரு, இவருக்கு கொடுத்த சிலாக்கியத்தை அவர் என்ன செய்தார், இழந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள், அதே மாதிரி ஒரு சின்ன ஆண்டவருடைய வசனம் கூட என்ன செய்யும், பெரிதாக மற்றவர்களை திடப்படுத்தக்கூடியதாக என்ன செய்ய இருக்கும். நேற்று ஒரு இதில் பார்த்தேன், பட்டாசு தீபாவளிக்கு நிறையா பேர் வெடிச்சிருக்காங்க. பட்டாசு வெடிச்சதுக்கு தாலி இதில் நம்ம பைபிளை கிழிச்சு கிழிச்சு அதில் என்ன செஞ்சிருக்காங்க, பட்டாசு மருந்து வச்சு இது பண்ணியிருக்காங்க, அது போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ துணிகரம். அப்போ நான் நினச்சேன், அதில் எல்லாம் குவிஞ்சு கிடந்தாலும் ஒருத்தர் பார்த்துருக்கிறாரு, அதில் பைபிள் வசனம் என்ன செய்திருந்துருக்கு. அப்போ யாரையோ சந்திக்கிறதுக்கு இப்படி கிழிச்சி போடுறதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, அனுமதிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அப்படி இருக்கும் பொழுது ஊழிய பாதையில் நம்ம என்ன செய்யக்கூடாது, நல்லா தொடர்ந்து நிற்கணும், மற்றவங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய கிருபை இருக்கும். ஆண்டவர் நம்மளை திடப்படுத்துகிற வல்லவராக என்ன செய்கிறாரு, இருக்கிறார். பாருங்கள், எத்தனை தடவை அந்த பவுலப்போஸ்தலன் சொல்வார், எத்தனை தடவை மரணம் அப்படின்னா நிர்வாணம் அப்படிலாம் இருந்த ஆண்டவர் என்ன செய்தார், என்னோட இருந்து என்னை வழி நடத்தினார்னு சொல்வார். அதற்கான வசனங்களை சொல்லணும்னு நினைக்கும் போது அநேக நேரம் நம்ம வெட்கப்படுறோம், எல்லாம் பயப்படுறோம், என்னமோ சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு அப்படின்னு நினச்சா நம்ம சொல்லிடணும் கட்டாயம். அவங்க கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, எரேமியாவில் அப்படி தானே சொல்லியிருக்கு. ஒரு மனிதனுக்கு என்னை பற்றி நீ சொல்லணும்னு நினச்சா சொல்லிடு, அவன் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, இல்லைன்னா அவன் இந்த ரத்தப்பழியை உன் கையில் கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால எத்தனை பேர் இது வரைக்கும் எத்தனை பேர் மற்றவங்களுக்கு ஆண்டவர் பற்றி சொல்லியிருப்பீங்க? ஒரு சிலர் சொல்லியிருப்பீங்க. அனைவரும் நம்ம மற்றவங்க நமக்கு உதவி செய்யணும்னு நினைப்போம். நாம் மற்றவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி உதவி செய்யணும்னு நினைக்கவே மாட்டோம். தானே ஏதோ வந்தோமோ நான் அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஆண்டவருடைய கட்டளை என்னது, நீங்கள் உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை நினைச்சிங்க. அது முக்கியமான ஒரு காரியம். நம்ம உலகத்தில் இருக்கோம், தினமும் நல்லா தூங்குறோம், எழும்புறோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், இதே தான் ரொட்டீனாக நடந்துக்கிட்டே உலகத்தில் நினச்சிட்டு இருக்குது. ஆத்மா ஒன்று ரட்சிக்காமல் வெறுங்கையோடு ஆண்டவா அப்படித்தானே மேலே போனால் இது ஒன்றுமே நடக்காது. இங்கே நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ படித்தாலும் சரி, என்னென்னலாம் இருந்தாலும் சரி, பரலோகத்துக்கு போகும்போது கேட்பார், ஏம்மா ஆத்துமா எத்தனை பின்னால் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஆண்டவர் என்ன செய்வார்? கேட்பார். அது மட்டும்தான். எப்படி இந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். ரொம்ப போனால் 100, 120லாம் சொல்கிறாங்க. அது பிறகு ஒரு நாள் மேலே என்ன செய்யணும்? கட்டாயமாக போகணும். போகும்போது ஆண்டவர் கேட்கும்போது, ஆண்டவரே உமக்காக நான் இவங்களெல்லாம் என்ன செய்கிறேன், உம்மண்டையில் நான் கொண்டு வந்தேன், உம்மை பற்றி சொன்னேன்னு சொல்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் முக்கியமான காரியம். உலக பிரகாரமாக நமக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க, நம்முடைய காரியங்களெல்லாம் செய்யணும். அதில் தப்பே கிடையாது, கட்டாயம் செய்யணும், நமக்கு கடமை. ஆனால் ஆண்டவருக்காக என்ன செய்தோம் அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவரை பற்றி சொல்றதுக்குள்ளே நம்ம திடனாக இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு காரியமாக என்ன செய்து இருக்குது.